திருச்சிற்றம்பலம். நாம் சைவம் குறித்த செய்திகளை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு பேராசிரியர் டாக்டர் ராசமாணிக்கனார் அவர்கள் எழுதிய அந்த சைவ கட்டுரையிலிருந்து பல்லவர் காலத்தில் சைவ சமயம் அப்படிங்கிற கட்டுரையிலிருந்து அவர் வார்த்தையிலிருந்து தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். கிபி 300லேருந்து 900 வரை. அதில் முன்னுரையில் அவர் சொல்கிறாரு, சங்க காலத்துக்கு பிறகு தமிழகத்தில் ஏறத்தாழ 600 வருட காலம், அதாவது 300லேருந்து 900 வரைக்கும் பல்லவர் உடைய அந்த பல்லவர் என்கிற புதிய மரபினர் பேரரசு செலுத்தி வந்தாங்க. கிபி 7, 8, 9 நூற்றாண்டுகளில் வாழ்ந்த பல்லவர் சிறப்பாக ஆட்சி செஞ்சாங்க. அவர்களுக்கு முற்பட்ட பல்லவர் காலத்தில் தமிழகத்தில் செங்கல் கோவில்கள் கட்டப்பட்டிருந்தனன்னு சொல்கிறார். கிபி 4, 5, 6ஆம் நூற்றாண்டுகளில் திருமூலர், காரைக்கால் அம்மையார் போன்ற நாயன்மார்கள் இருந்து சைவ சமயத்தை வளர்த்து வந்தனர். வடநாட்டிலிருந்து வந்த திருமூலர் 3000 செய்யுள்களை கொண்ட திருமந்திரம் என்னும் நூலை பாடியுள்ளார். அந்நூல் அக்கால சைவ சமய உட்பிரிவுகளையும் கொள்கைகளையும் நன்கு விளக்குவதாக இருக்கிறதுன்னு சொல்லி அந்த திருமூலருடைய சிறப்பை, திருமந்திரத்தினுடைய சிறப்பை பதிவு செய்கிறார். அடுத்து அரசர்கள் என்னென்ன செஞ்சாங்கன்னு ஒரு பட்டியல் போடுறாரு. அதில் மகேந்திரவர்மன், கிபி 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி ஆண்ட மகேந்திரவர்மன் காலம் பல்லவர் வரலாற்றில் பொற்காலமாகும். இவனது காலம் முதல் பல்லவர் ஆட்சி பெயரும் புகழும் பெற்றது. மலை சரிவுகளை குடைந்து கோவில்களாக்கிய கொற்றவன் மகேந்திரவர்மன். இவன் முதலில் சமணனாக இருந்து அப்பரை துன்புறுத்தியவன். இவர் தான் இந்த அப்பரை துன்புறுத்தியவர். பின்பு சைவராக மாறியவன். பாடலிபுத்திரத்தில், அதாவது திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற அந்த இதில் புகழ்பெற்ற சமண பள்ளிகளை பாழிகளை எல்லாம் இடிச்சிட்டு அந்த சிதைவுகளை எல்லாம் கொண்டு திருவதியில் தன் பெயரால் குணபர ஈஸ்வரம் என்ற சிவன் கோவிலை கட்டியவன் இவன். மகேந்திரவர்மன் இவ்வாறு சமயம் மாறியதை அவனது திருச்சிராப்பள்ளி குகை கோவில் கல்வெட்டும் உணர்த்துகிறதுன்னு சொல்கிறார். இவன் வல்லம், தலவானூர், சீயமங்கலம், பல்லவபுரம், அதாவது பல்லாவரம், திருச்சிராப்பள்ளி என்னும் இடங்களில் சிவனுக்காக குகை கோவில்களை அமைத்தவன். ஒவ்வொரு கோவிலும் இவன் விருது பெயர்களுடன் ஈஸ்வரம் என்று முடியும். இவன் இசையிலும் நடனத்திலும் பெரும் பற்றுடையவன். இவன் காலத்து சித்தன்னவாசல், நடிகையர் ஓவியங்கள் ஓவிய புகழ் பெற்றவை. இசையிலும் நடனத்திலும் பெரு விருப்புடைய இவன் காலத்தில் அக்கலைகள் உயர்நிலையில் இருந்தன என்பதை இவன் காலத்தவரான அப்பர் பாடிய திருப்பதிகங்களிலும் காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புருஷோத்தமன் தன் மனத்தில் சிவனை உறுதியாக பற்றி இருப்பவன் என்பவும் இந்த குடுமியான் மலையில் உள்ள இவனது இசை பற்றிய கல்வெட்டில் சித்தம் நமச்சிவாய என்று சிவனுக்கு வணக்கம் கூறும் பகுதியையும் இவனது ஆழ்ந்த சிவப்பற்றை நன்கு உணர்த்துகிறதுன்னு அந்த கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த குறிப்புகளும் இவனை புகழ்கிறது. அடுத்தது நரசிம்மவர்மன். மகேந்திரவர்மன் மகனான நரசிம்மவர்மன் சிறந்த வைணவனாக இருந்தவன். இரண்டாம் புலிகேசியை வென்று மகாமல்லன் என பெயர் பெற்றவன்.
பெரும்பாநாற்றுப்படையில் பட்டினம் என பெயர் பெற்றிருந்தது. இவன் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டு மகாமல்லபுரம் என்று பெயர் பெற்றது. இவன் அம்மாமல்லபுரத்தில் ஒற்றைக்கல் கோவில்களை, இக்காலத்தில் ரதங்கள் அப்படின்னு சொல்லப்படுவது, அமைக்க தொடங்கினான். இன்று அர்ஜுனன் ரதம், தர்மராச ரதம் என்று சொல்லப்படுபவை இவன் அமைக்க தொடங்கிய சிவன் கோவில்களாகும்னு குறிப்பு எழுதுகிறார். திருக்கழுக்குன்றம் சிவன் கோவிலுக்கு தன் முன்னோன் செய்த தானத்தை இவன் புதுப்பித்தான். அடுத்தது பரமேஸ்வரவர்மன். மாமல்லபுரத்தில் உள்ள தர்மராச ரதம், கணேசர் மண்டபம், ராமானுசர் மண்டபம் என்பன இப்பரமேஸ்வரன் அமைத்தவை. இவை மூன்றும் சிவன் கோவில்களே. இவன் காஞ்சி அடுத்த கூரத்தில் ஒரு சிவன் கோவிலை கட்டினான். இவன் சிறந்த சிவபக்தன். ருத்ராக்கத்தாலான சிவலிங்கத்தை முடியாக தரித்திருந்தவன். மாமல்லபுரத்தில் உள்ள ஒற்றை கற்கோவில்களில் இருக்கும் கல்வெட்டுகள் இவனது சிவநெறி பற்றி விளக்குகிறதுன்னு சொல்றார். அடுத்தது ராச சிம்மன். இவன் மேற் சொல்லப்பட்ட முதலாம் பரமேஸ்வரனுக்கு மகன். இவ்வரசன் கற்களை அடுக்கி கோவில் கட்டி புகழ் பெற்றவன். மாமல்லபுரம் கடற்கரையில் சத்திரிய சிம்ம பல்லேஸ்வரம், ராச சிம்ம பல்லேஸ்வரம் என்ற இரண்டு சிவன் கோவில்கள் இவனால் கட்டப்பட்டவை. இவனால் குடையப்பட்ட கோவில்களும் பலவாகும். இவன் கட்டிய எல்லா கோவில்களிலும் உலக புகழ் பெற்றதும் சிறந்த சிற்ப வேலைப்பாடு கொண்டதும் காஞ்சி கைலாயநாதர் கோவிலே ஆகும். அதன் பழைய பெயர் ராசசிம்ம பல்வேஸ்வரம் என்பது. திருச்சுற்று சுவர்களில் புராண வரலாறுகளை உணர்த்தும் சிற்பங்கள் பல இன்றும் கண்டுகளிக்கலாம். கருவறையை சுற்றியுள்ள சுவர்களில் பிறைகள் உள்ளன. அவற்றில் சிவனது உயர்வையும் நடனத்தையும் குறிக்கும் சிற்பங்கள் உள்ளன. சிவபெருமானுடைய பல வகை நடனங்கள் இக்கோவில் சிற்பங்களாக காட்டப்பட்டுள்ளன. ராசசிம்மன் காஞ்சியில் கட்டிய மதங்கீசர் கோவிலிலும் ஐராதேஸ்வரர் கோவிலிலும் இத்தகைய நடன சிற்பங்களை காணலாம். ராசசிம்மன் சிவசூடாமணி, சங்கர பக்தன், ஆகமப்பிரியன், சிவனிடம் அடைக்கலம் பூண்டவன், ரிஷபலாஞ்சனன், சைவ சித்தாந்தப்படி நடப்பவன், சிவனை தன் முடிமேல் தரித்துள்ளவன் என்று கைலாசநாதர் கோவில் கல்வெட்டுகள் கூறுகின்றன. இவற்றால் இவன் சிறந்த சிவபக்தன் என்பதும் சைவ சித்தாந்தத்தை நன்கு அறிந்தவன் என்பதும் தன் தந்தையைப் போலவே ருத்ராக்க மணிகளான லிங்கத்தை முடியில் தரித்தவன் என்பதும் விளங்குகின்றன. இப்பெருமகன் அசிரீரி கேட்டவன் என்று கல்வெட்டு கூறுகின்றது. இக்குறிப்பு பூசலார் நாயனார் புராண வரலாற்றுடன் தொடர்பு கொண்டதாகலாம் என்று அறிஞர் கருதுகிறார்கள். பூசலார் வாழ்ந்த திருநின்றவூர், இன்றைய திண்ணனூர் சிவன் கோவிலில் பூசலார் உருவம், பல்லவன் உருவம், அவன் காலத்து தூண்கள் காணப்படுகின்றன. எனவே அக்கோவில் ராசசிம்மன் காலத்தது என்று கூறுவது பொருந்தும். இவன் மனைவியும் மகனும் சிறந்த சிவபக்தர்கள் என்பதையும் கைலாசநாதர் கோவில் கல்வெட்டுகளில் அறியலாம். பின் வந்த இரண்டாம் பரமேஸ்வரன் திருவதிகை சிவன் கோவிலை கற்றளியாக்கினான். இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் பல கோவில்கள் புதுப்பிக்கப்பட்டன. இவன் மகனான நந்திவர்மன் காலத்தில் காஞ்சிபுரம் திருமேற்றலில் ஒரு மடம் இருந்தது. மூன்றாம் நந்திவர்மன். இவன் நந்திவர்மன் மகன். இவன் சிறந்த சிவபக்தன். தென்னாறு என்ற நந்திவர்மன், குமார மார்த்தாண்டவன் என பல விருது பெயர்கள் இவனுக்கு உண்டு. இவன் பொன்னேரிக்கு அடுத்த திருக்காட்டுப்பள்ளியில் புதிதாய் கட்டப்பட்ட சிவன் கோவிற்கு அச்சிற்றூரையை தானமாக அளித்தான். திருவதிகை வீராட்டேஸ்வரருக்கு முன் விளக்கரிக்க 100 கழஞ்சி பொன்னளித்தான். குமார மார்த்தாண்டன் என்ற தன் விருது பெயர் கொண்ட விளக்கு ஒன்றை திருவிடைமருதூர் சிவனுக்கு அளித்தான்.
திருவொற்றியூர் சிவன் கோவிலில் விளக்கரிக்க பொன் அளித்தான். திருத்தவத்துறை மகாதேவர் கோவிலில் விளக்கரிக்க பொன் அளித்தான். திருக்கடைமுடி மகாதேவருக்கு நிலதானம் செய்தான். இவன் மனைவியருள் ஒருத்தியான மாரம்பாவையாலும் பிறராலும் இவனாட்டியில் அறங்கள் செய்யப்பட்டவை. திருநெய்த்தானம், செந்தலை, திருவள்ளம், திருக்கடைமுடி, திருப்பராய்த்துறை, குடிமல்லம், நியமம், வெண்குற்றம் என்ற இடத்து கோவில்களாகும். குன்றாண்டார் கோவிலில் திருவாதிரை நாளில் 100 பேருக்கு உணவளிக்க ஒருவன் அரிசி தானம் செய்தான். இவன் காலத்தில் திருவள்ளம் கோவில் திருப்பதிகம் ஓதப்பட்டு வந்தது என்பது தெரிகிறது. இவன் சுந்தரர் காலத்தவன். இந்நந்திவர்மன் செய்த திருப்பணிகள் அவன் சிறந்த சிவபக்தன் என்பதை உணர்த்துகின்றன. இவன் மனைவியான மாறன் பாவை பல கோவில் திருப்பணிகள் செய்தவள். இவ்வேந்தன் சிவனை முழுதும் மறவாத சிந்தையன் என்றும் பைந்தமிழை ஆய்கின்ற நந்தி என்றும் நந்தி கலம்பகம் கூறுகின்றது. இப்பெருமகனையே கடல் சூழ்ந்த உலகலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் என்று சுந்தரர் தமது திருத்தொண்ட தொகையில் பாராட்டினார் என்று அறிஞர் கூறுகின்றனர். இவன் வரலாறு பெரிய புராணத்தில் வெறும் கழற்சிங்க நாயனார் புராணத்துள் காணலாம். பிற்பட்ட பல்லவர்கள். அடுத்தது மூன்றாம் நந்திவர்மன் மகனான நிருபதுங்கன் காலத்தில் சைவ சமயம் வளர்ச்சி பெற்றது. புதிய கோவில்கள் கட்டப்பட்டன. பழைய கோவில்களில் திருப்பணிகள் நடைபெற்றன. பின்வந்த அபராசிதன் காலத்தில் திருத்தணிகை வீரட்டானேஸ்வரர் கோவிலில் கோவில் கட்டப்பட்டது. இவன் தனது பக்தி சிறப்பாலும் துறவு உள்ளத்தாலும் பெருமானடிகள் என்று பெயர் பெற்றான். இவன் காலத்தில் மாங்காடு, திருவொற்றியூர், சத்தியவேடு என்னும் இடத்து கோவில்கள் சிறப்புற்றன. இவன் மனைவியான மாதேவடிகள் சிறந்த பக்தி உடையவள். இந்த அபராசிதனோடு பல்லவர் ஆட்சி முடிவுற்றது அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது இந்த கோவில் ஆட்சி பற்றி குறிப்பிடுகிறார். பல்லவர் கால கல்வெட்டுகளை நன்கு ஆராயின் பல கோவில்களில் இக்காலத்தில் இருப்பது போன்ற கோவில் ஆட்சி இருந்தது என்பது தெரிகிறது. பெரிய கோவில்கள் அமிர்த கணத்தார் எனப்பட்ட குழுவினர் ஆட்சியில் இருந்தன. ஊரவையாரும் கோவில் ஆட்சியை கவனித்து வந்தனர். சில கோவில்களை அவற்றை அடுத்திருந்த மடத்தார் கவனித்து வந்தனர். கோவில்களில் விழாக்கள் சிறப்புற நடந்தன. நாள்தோறும் பூசைகள் நடைபெற்றன. அவற்றுக்கு அரசரும் பொதுமக்களும் பொருளும் நிலமும் அளித்தனர். இவ்வாறு கோவிலாட்சி சிறப்புற நடைபெற்றமையால்தான் அப்பரும் சம்பந்தரும் தலையாத்திரை செய்து கோவிலை அடுத்த மடங்களில் தங்கி சைவ பிரசாதம் செய்தல் முடிந்தது. தமக்கு வேண்டிய பட்டாடைகளையும் கோவில் பண்டாரத்திலிருந்து கொடுக்கும்படி அருள் புரிய வேண்டும் என்று சுந்தரர் நாகைக்காரோணத்தில் வேண்டியதை நோக்க கோவில் பண்டாரம், அதாவது பொக்கிஷ சாலை, நல்ல நிலையில் இருந்தது என்பதை அறியலாம்னு குறிப்பிடுறார். அடுத்தது பல்லவர் காலத்து நாயன்மார்கள். பல்லவர் காலத்தில் சேரமான் பெருமாள் சேர நாட்டையும் நெடுமாறர் பாண்டிய நாட்டையும் ஆண்டனர். மகேந்திரவர்மன் முதலிய பல்லவ வேந்தர் சோழ பெருநாட்டையும் தொண்டை நாட்டையும் சேர்த்து ஆண்டனர். சோழர் முடியிழந்து பல்லவர்க்கு அடங்கிய சிற்றரசராய் பழையாறையை தலைநகராக கொண்ட சிறுநில பகுதியை ஆண்டு வந்தனர். திருக்கோவிலூரை ஆண்ட மெய்ப்பொருள் நாயனார், திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையரையர், மிழலை நாட்டை ஆண்ட பெருமிழலை குறும்பர், கொடும்பாளூரை ஆண்ட இடங்கழியார் என்பவர் சிற்றரசர் மரபினராவர். சிறுதொண்ட நாயனார் பல்லவர் சேனைத் தலைவர். கலிக்காம நாயனாரும் அவர் மாமனரான மானக்கஞ்சாரரும் கோட்புலி நாயனாரும் சோழர் சேனைத் தலைவர். இவ்வாறு நாடாண்ட பேரரசும் சிற்றரசரும் அவர்தம் சேனைத் தலைவரும் சிவநெறி செல்வராக இருந்தமையால் தான் சைவ சமயம் தமிழ்நாடு முழுவதும் தழைத்தோங்கத் தொடங்கியது. பொதுமக்களுள் எல்லா வகுப்பினர்களுக்குள்ளும் சிவனடியார் தோன்றினர். 63 அந்த அடியார்களை பற்றி சொல்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. எல்லா குலத்தவர்களும் எல்லா சாதி பிரிவினரும் இந்த 63 அடக்கம். பிராமண நாயன்மார்கள், வேளாளர்கள், வணிகர்கள், வேடர், இடையர், வண்ணார், வேட்கோவர், பரதவர், சாலியர், பாணர், பறையர், சான்றார் முதலிய எல்லா வகுப்புகளிலும் நாயன்மார்கள் தோன்றினார்கள். இந்த விவரங்களால் சைவ சமயம் பல்லவர் காலத்தில் எல்லா வகுப்பு மக்களாலும் போற்றி வளர்க்கப்பட்டது என்பது அறியப்படும் என்பது மிக மிக முக்கியமான குறிப்பு. அப்பர் சம்பந்தராகிய இருவரும் சமணத்தையும் பௌத்தத்தையும் வன்மையாக கண்டித்து நாடெங்கும் சைவ சமய பிரச்சாரம் செய்தனர். நாயன்மார் சிலர் கோவில் தொண்டுகளில் ஈடுபட்டனர். வேறு சிலர் சிவனடியார்களுக்கு தண்ணீர் பந்தல், உணவு முதலியவற்றை வழங்கினர். சிலர் சிவன் கோவில்களை கட்டினர். சிலர் அடியாருக்கு வேண்டிய உடைகளையும் பொருள்களையும் உதவினர். இந்த நாயன்மார் வீட்டு பெண்மணிகள் சமய தொண்டுகளில் பெருமகிழ்ச்சியோடு ஈடுபட்டனர். அப்பரது தமக்கையரான திலகவதியார் திருவதிகை கோவிலில் சிவத்தொண்டு செய்து வந்தார். அப்பர் சமணத்திலிருந்து சைவராக உதவி செய்தவர் அவரே ஆவார். நெடுமாறரை சைவராக்க மங்கையர்க்கரசியார் மேற்கொண்ட முயற்சி பெரிதாகும். அவரது முயற்சியின்றேல் பாண்டிய நாட்டில் சைவம் பரவியிராது. தன் மகனை அறுத்து சமைக்க உடன்பட்ட சிறுதொண்டர் மனைவியாரின் வெண்காட்டு நங்கை சமயப்பற்றுக்கு எல்லை கூற முடியுமா? அடியாருக்கு சமைக்க வயலில் விதைத்த நெல்லை கொண்டு வரும்படி யோசனை கூறிய இளையான்குடி மாறர் மனைவியார், நெல் வாங்க தம் தாலியை தந்த குங்குளிய கலையார் மனைவியார், விளக்கரிக்க பணம் வேண்டி தம்மை விற்க உடன்பட்ட கலியநாயனார் மனைவியார் முதலிய மாதரசியார் சிவபக்தியை என்னென்பது? இத்தாய்மார்களின் ஒத்துழைப்பு இன்றேல் நாயன்மார்கள் சமயத்திருப்பணி செய்திருத்தல் இயலுமா? சைவ சமயம் நன்கு வளர இப்பெண்மணிகளின் ஒத்துழைப்பும் ஒரு காரணமாக இருந்தது என்பது உறுதியாகிறது என்று சொல்கிறார். அடுத்தது மிக முக்கியமான விஷயம் சொல்கிறாரு, சாதி வேறுபாடுகள் இல்லவே இல்லை. இக்காலத்தில் உள்ள கொடிய சாதி வேறுபாடுகள் நாயன்மார் காலத்தில் பாராட்டப்படவில்லை. பிராமணரான சம்பந்தர் திருநாவுக்கரசருடைய கல்வியறு, அனுபவம், முதுமை, பக்தி இவற்றை கருதி அவரை அப்பரேன்னு கூப்பிட்டிருக்கிறாரு. அதேபோல் பிராமணரான அப்பூதி அடிகள் வேளாளரான திருநாவுக்கரசரோட இருந்து உணவு உண்டார். அவரையே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். அவருக்கு பாதபூசை செய்தார்னு பார்க்குறோம். அதுபோல் சுந்தரர் வேறு குலத்தில் இருக்கிற பறவையாரை அது மாதிரி சங்கிலியாரை எல்லாம் மணந்து கொண்டார். சிவநேச செட்டியார் தன் மகளை மணந்து கொள்ளும்படி பிராமணரான சம்பந்தரை வேண்டினார். இப்படி வேறு வேறு குலம் சார்ந்தவர்கள், கோட்புலியார் தன்னுடைய மகள் பெண்களை மணந்து கொள்ளும்படி ஆதிசைவரான சுந்தரரை வேண்டினார். ஆக ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடைகரந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் யாமணங்கம் கடவுளாரே என்று திருநாவுக்கரசர் சொன்னது நடைமுறையில் இருந்தது.
அப்போது அந்த காலத்தில் சிவனடியார்களுக்குள் சாதி வேற்றுமை காட்டப்படவில்லை என்பதும் பக்தி ஒன்றுக்கே மதிப்பு தரப்பட்டது என்பதும் தெரிகின்றன. அனைவரும் கலந்து ஒன்றாய் பழகுதல், பாடுதல், உண்ணுதல், உறங்குதல் சமய வளர்ச்சிக்கு தேவையானது என்பது கருதப்பட்டது. மேலும் சாதி வேறுபாடுகள் அற்ற சமணத்தையும் பௌத்தத்தையும் வெல்ல முயன்ற சைவத்தில் அந்த வேறுபாடுகள் இருத்தல் கூடாது என்று இழிவென்று கருதியிருத்தல் இயல்புதானேன்னு சொல்கிறார். அப்போ முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாரு, அந்த காலத்தில் சாதி வேறுபாடுகளை சைவ சமய அடியார்கள் யாரும் பார்க்கவே இல்லை, எல்லோரும் ஒன்றாக கலந்து பழகி பக்தி செய்தார்கள் என்கிற மிக முக்கியமான செய்தியை இந்த காலத்துக்கு இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சைவர்கள் சிந்திக்கக்கூடிய, சிவனை போற்றக்கூடியவர்கள் மனதில் உறுதியாக தைத்து கொள்ளக்கூடிய விஷயத்தை மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அதுபோல் கோவில் நிகழ்ச்சிகளில் மூவர் பாடிய திருமுறைகள், அது அந்த பாடல்கள் வந்து பாடப்பட்டன. அப்புறம் வந்து இசை பாடப்பட்டது. ஏழு இசையா இசை பயனாக இருப்பவன் பண்ணவனே பண்ணின் திறனும் அவனே அப்படின்னு சொல்லி அந்த இசை தேவார இசைகள், தேவார இசைகள், அப்புறம் வந்து ஆடல் பாடல், இப்படியாக பண்ணோடு கலந்து ஆடலும் பாடலுமாக அன்றைக்கு வந்து வணங்கியிருக்கிறார்கள். கோயில்களில் இருக்கக்கூடிய வந்து சிற்பங்கள்லாம் கூட அந்த இறைவனை வந்து எல்லோரும் கலந்து ஆடி பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பதாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். சிவபெருமான் ஆடிய பல வகை நடனங்கள் திருமூலரால் கூறப்பட்டன. அவை சிற்பங்களாக கைலாசநாதர் கோவிலில் காட்சியளித்தன. தேவார ஆசிரியர் காலத்தில் அவற்றை நடன மகளிர் ஆடி காட்டினர். இறைவனுக்கே நடராசர் என்ற பெயர் உண்டெனின் அவன் சமயம் நடனக்கலை ஒரு பகுதியாக கொண்டது என்பது கூறாதே அமையும் அன்றோ. துறவு நிலையிலிருந்து முத்தி பெறலாம் என்றே இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனை பாடியாடி பரவுவதாலும் முத்தி அடையலாம் என்னும் பக்தி நெறி போதனை இல்லறத்தார் உள்ளங்களை கவர்ந்தது. மக்கள் பன்னிறைந்த பாடல்களை பாடியும் ஆடியும் இறைவனை வழிபடலாயினர். இவ்வாறு எல்லோரும் எளிதில் பின்பற்றும்படியான பக்தி நெறியை நாயன்மார் போதித்தமையால் தான் சைவ சமயம் நாட்டில் நன்கு பரவியதுன்னு சொல்லுகிறார். ஆகவே சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை என்கிற வாக்கை அந்த பல்லவர்கள் காலம் நிரூபித்திருக்கிறது என்று நாம் அறிகிறோம். மீண்டும் தொடர்வோம். திருச்சிற்றம்பலம்.